ஹாய் எல்லாருக்கும் குட் மார்னிங்க. நம்ம ஆடி பதினெட்டுக்கு ஹோம் டவுன் வந்தோம் இல்லையா? அப்போ நான் கார்டன் ஏரியாவை சுற்றி காட்டி உங்களுக்கு ஒரு சின்ன விளாக் போட்டிருப்பேன், அதாவது ஷார்ட்ஸ் வீடியோ. இப்போ கொஞ்சம் லாங் வீடியோ தான் போட்டிருக்கேன் பாருங்கள். அன்னி காலையிலே கோவிலுக்கு போகிறதுக்காக பூக்களெல்லாம் பறிச்சுட்டாங்க. இந்த செம்பருத்தி பாருங்கள், இந்த மஞ்சள் கலர் பூ வந்துட்டு சிவனுக்கு வைக்கிறது. அப்புறம் நீல கலர் சங்கு பூங்க, அதில் வந்து டீ கூட போட்டு குடிக்கலாம். எஸ்பெஷலி இந்த மல்லிகைப்பூ தாங்க, த்ரீ லேயர் இருக்கும். பார்க்கவே பூ ரொம்ப அழகாக இருக்கும், நல்ல வாசனையாக இருக்கும். ஸோ காலையில் கோவிலுக்கு வேண்டியதெல்லாம் பறித்து எடுத்துகிட்டு முன்னாடியே வச்சுட்டாங்க. அப்புறம் நம்ம ஊருக்கு போகிறதுக்கு எடுத்துகிட்டு போவோம் இல்லையா, அது கொஞ்சம் கருவேப்பிலை, மணத்தக்காளி கீரை, கொஞ்சம் பிரண்டை, சுண்டக்காய், இந்த மாதிரிலாம் நிறையா பறிச்சிருவாங்க. அப்புறம் வாழைத்தண்டு, பப்பாயா, என்னென்ன வேணுமோ அங்கே இருக்கிறது எல்லாமே நம்ம எடுத்துகிட்டு வருவோம். தோட்டத்துலேருந்து தேங்காய் மாத்திரம் போட்டு எடுத்துகிட்டு வருவாங்க. அங்கேயும் கீரைகள்லாம் இருக்கும். ஸோ இந்த வாட்டிக்கு தோட்டத்துக்கு போகலைங்க. பாருங்கள், இந்த நெல்லிக்காய் யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு சொல்லுங்கள். சிறு நெல்லிக்காய் இது வந்து எயிட்டிஸ் கிட்ஸ்க்கெல்லாம் தெரியும், ஸ்கூலுக்கு வெளியில் சேல் பண்ணுவாங்க. நான்லாம் நிறையவே சாப்பிட்ருக்கேன். ஸோ இன்றைக்கி வேண்டி இதை மட்டும் நான் அளவாக பறிச்சிட்டேன், ஊருக்கு போகும்போது பறிச்சுக்கலாம் அப்படின்ட்டு. இது நல்லா கழுவிட்டு உப்பு மிளகாத்தூள் போட்டு வச்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், ட்ராவல் அப்போ அப்படியே சாப்பிட்டுக்கிட்டே வேடிக்கை பார்த்துட்டு போகலாம் இல்லைங்களா? அப்படி தான் பாருங்கள் எந்த சைஸ் இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம கொஞ்சம் பார்த்து பெருசாக பறித்து எடுத்துட்டோம்னா அந்த புளிப்புக்கு சுவையோடு இருக்கும், நல்லாவும் இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இவன் ஓவராக தாங்க ரெஸ்பான்ஸ் கொடுக்குறான், என்னன்னு தெரில. பாருங்கள், திருநீர் பத்திரிக்கை இருக்கு, பத்திரி அப்படின்னு சொல்லுவாங்க இந்த இலையை. அப்புறம் வந்துட்டு இது வந்து ரணகலிங்க, கிட்னிக்கு சம்மந்தப்பட்ட ஒரு இலைன்னு சொல்லுவாங்க. இது வச்சுருக்காங்க ரெண்டு செடி. இது அவங்க செஞ்சு ஏதாவது சாப்பிட்றாங்களா அப்படின்னு தெரில, ஆனால் நான் இது கேள்விப்பட்டிருக்கேங்க, ரணகலின்னு சொல்லிட்டு. ரெண்டு இடத்துல நாற்று எடுத்து வச்சுருக்காங்க. ஸோ இதை பற்றின தகவல் ஏதாவது இருந்தால் எனக்கும் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். பட் மூலிகை பற்றி எனக்கு தெரியும் ரணகல்லி அப்படிங்கிறது. அதுக்கப்புறமா நம்ம அப்படியே முன்னாடி பார்த்தோன்னா கேட்டை ஒட்டி வாழை மரங்கள், வீட்டுக்கு முன்னாடி வாழை மரம் இருக்குது. கொய்யா, கருவேப்பிலை, சுண்டக்காய். இந்த சைடு பார்த்தீங்கன்னா செம்பருத்தி, சங்குப்பூ, பிரண்டை பாருங்கள் எப்படி முளைச்சிருக்குன்னு சொல்லிட்டு. இந்த பூ வந்து இப்போ எல்லா ஊர்களையும் வளர்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த பூ பார்த்தீங்கன்னா எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது, காசரளின்னு சொல்லிட்டு ஒரு பேருங்க. அதே மாதிரி கேட்டை ஒட்டி தாங்க நமக்கு சுண்டக்காய் செடி இருக்குங்க. ரொம்ப பெரிய செடி. சைட்லேயும் ரெண்டு செடி இருக்குது. இங்கேருந்து தான் நமக்கு வந்து சுண்டக்காய் வருதுங்க பெங்களூருக்கு. ராவாகவும் கொடுத்து விடுவாங்க. நிறைய காய்ச்சிருந்தா காய வச்சு நமக்கு வத்தலாகவும் போட்டு கொடுத்து விட்ருவாங்க. ஸோ சுண்டைக்காய்க்கும் பிரண்டைக்கெல்லாம் நமக்கு பஞ்சமே இல்லைங்க. ஸோ இது ரொம்ப ரொம்ப ஹெல்தி அப்படின்னு சொல்கிறாங்க. லேடிஸ் பொறுத்தளவுக்கு வயிறு சம்மந்தப்பட்ட எல்லா உபாதைகளுக்கும் ரொம்ப ரொம்ப நல்லது, கிட்ஸுக்கும் நல்லதுங்க. அப்புறம் இந்த சைடு இருக்கிற வாழை மரம் தாண்டி ஒன்று பார்த்துட்டிங்கன்னா செம்பருத்தி, அப்புறம் அந்த பக்கம் மருதாணி செடியாக இருக்குது. பாருங்கள், மழை பெஞ்சதுனால ஒரே பச்சை பசேல்னு இருக்குது ஏரியாவே பார்க்கறதுக்கு அழகாக. இந்த பக்கம் பாருங்கள், கொஞ்சம் முன்னாடி வந்தோம்னா மருதாணி செடி இருக்கும். இந்த வாழை மரத்தில் ஈன்றது எல்லாமே அப்பப்போ நம்ம ஊருக்கு வரும்போது கொடுத்து விடுவாங்க. பாருங்கள் மருதாணி. இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.